அனைவருக்கும் Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமணிதனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்து சூடுபடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சுதாரியா மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமாலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்னைக்கு அற்புதமான விஷயத்தை ஸ்ரீராமில் பார்த்துட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில ஜம்முன்னு இன்னைக்கு புதன்கிழமை பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயம் அற்புதமான. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பெண் குழந்தை வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க. அற்புதமான விஷயம். அதாவது குலதெய்வத்துக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில இது நாமக்கல் நாகவல்லி தாயார் அற்புதமான இடம். இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம நிற்கிறோம் அப்படின்னா பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. அதாவது நம்ம வருவோம் அப்படின்னா நாமக்கல் நரசிம்மரை வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா நாமக்கல் நரசிம்மர் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி. இப்போ நாமக்கல் ஏன் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு காரணத்துக்கு இதுதான் முதல் காரணம். நாமக்கல்ல இங்க சிவனும் பெருமாள், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே ஒன்று தான். இந்த நரசிங்க நரசிங்க வள்ளிட்ட தாயாரை பார்த்தீங்கன்னா அற்புதமான விஷயம். இங்கே பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும். இந்த மலையே வந்து ஒரு யோக ந நரசிம்மன் சொல்லலாம். குடைவரை கோயில். இந்த கோவிலில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் இந்த நரசிம்மரும், ஆஞ்சநேயர் என்ன ஹைட்டோ அதை விட ஒரு இன்ச்சு கூட இருப்பார் நரசிம்மர். இதுதான் பார்க்கணும். இதுதான் இந்த இடத்துல உண்மை. அப்போ கொடிமரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வந்து குடைவரை கோயிலில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கார். இங்கே பூவராகர் இருக்கார். உள்ளே போய் பார்க்கறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம வெளியில் பார்த்துட்டு வர்றது பெரிய, வெளியிலே நின்று பார்த்துடக்கூடாது. உள்ளே போய் இந்த நரசிங்க தாயாரை பார்க்கணும். அதே மாதிரி என்ன பண்ணணும், நிச்சயமாக நீங்கள் உங்கள் பிரச்சனை இருக்குது, எனக்கு வண்டி வாகனம் ஓடலை, நான் வந்து கவர்மெண்ட் வேலை எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ஆஞ்சநேயர்கிட்ட நீங்கள் வேண்டிக்கலாம், நரசிம்மர்கிட்ட வேண்டிக்கலாம். நரசிம்மர் பெரிய விஷயத்தை ஏற்படுத்துவார். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே நீங்கள் நான் சொல்லக்கூடிய அதாவது தா பார்க்கறதுக்கே ஒரு முறைகள் இருக்குது. முதல்ல வரணும், இங்கே வர்ற மாதிரி போ பார்க்கணும். முதல்ல நர நாமகிரி லக்ஷ்மி தாயாரை முதல்ல பார்க்கணும் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. ரெண்டாவது யாரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேனை முதல்வரை பார்க்கணும். மூணாவது பாருங்கள், உண்மையில சொல்கிறேன், இது எப்படி வழி போட்டிருக்குன்னு பாருங்கள். மூணாவது வந்து நரசிம்ம சுவாமியை பார்க்கணும். நாலாவது கருடாழ்வார் பார்க்கணும். அஞ்சாவது போய் வெளியே உடையவரை பார்க்கணும். ஆறு ஆறாவது சீதாராமா டெம்பிளை பார்க்கணும். ஏழாவது நம்மாழ்வாரை பார்க்கணும். எட்டாவது பாமா ருக்மணி கிருஷ்ணா இருக்கா பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது தேசிகரை பார்க்கணும். பத்து லக்ஷ்மி நரசிம்மரை பார்க்கணும். அதாவது சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். இப்போ இந்த நாலாவது சொன்ன கருடாழ்வாரை பார்த்துட்டு நீங்கள் எப்போ யாரை போய் பார்க்கணும்னு பார்த்துக்குங்க. அதாவது உண்மையிலே சொல்கிறேன், நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துல மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி. இங்கே விநாயகர் சன்னதி இருக்குது. அதாவது பன்னெண்டுன்னு போட்டிருக்கிற இடம் வெளியில் அந்த இருக்கிறது விநாயகர் சன்னதி.
இங்க நரசிங்க நாமகிரி லக்ஷ்மி தாயார் அற்புதமான விஷயம். அப்போ இங்கே ராமர் லக்ஷ்மணர் இருக்காரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிருஷ்ணா பாமா ருக்மிணி, அதாவது சொல்லக்கூடிய கிருஷ்ணர் இருக்கார். அப்போ ராமர் லக்ஷ்மண் சீதாவும் இருக்காங்க, பாமா ருக்குமணி சமேதா இருக்காங்க. அதை விட உடையவர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது ரா ராமானுஜர் இருக்கார். இங்கே பார்க்கக்கூடிய விஷயத்துல இந்த கோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம், பெரிய வெற்றி லைஃப்பில். அதாவது இப்போ கோபுர தரிசனம் பார்க்குறோம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், மிகப்பெரிய மாற்றம், வெற்றி. வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஜெயிக்கணும் அப்படின்னா வெறி கொண்டு இந்த கோவிலை வந்து பார்க்கணும். இதற்கு விஷயம் உண்டு. நிச்சயமாக இவரை வந்து பார்க்கணும் அப்படின்னா புதன்கிழமையில பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஆக்சுவலாக புதன்கிழமை எனக்கு நேரம் அற்புதமாக ஒத்துக்குச்சு. நேராக நாங்கள் வந்தோம். கொடிமர தரிசனம் கோடி புண்ணியம். அப்போ கொடிமரம் பலிபீடம், நீங்கள் பார்க்குறது பலிபீடம். அதாவது பெருமாள் வந்து இங்கேயே உட்கார்ந்துருக்காரு, இந்த பலிபீடத்தில் தான் அமர்ந்திருப்பார். உண்மையிலேயே சொல்கிறேன், அபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புதமான இடம். நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை மனசார வேண்டிக்கிங்க. வேண்டிட்டு வந்து இங்கே இந்த நரசிம்மருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க, நூறு சதவீதம் நடக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, குடைவரை கோயிலில் நரசிம்மர் அதாவது ஆஞ்சநேயரை விட ஒரு இன்ச்சு கூட இருப்பார் இந்த இடத்துல. இது எப்படி உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் உண்மை. நரசிம்மருக்கு எதிரில் தான் ஆஞ்சநேயர் இருக்கார். அப்போ கிழக்கு பார்த்து தான் ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க. நரசிம்மர் மேற்கு பார்த்திருக்கார். மேற்கு பார்த்த நரசிம்மருக்கு அதாவது குடைவரை கோயிலில் மேற்கு ஃபுல்லாக மலை, அதாவது கிழக்கு கிழக்கு ஃபுல்லாக சாரி கிழக்கு ஃபுல்லாக மலை. அப்போ கிழக்குல மலையில பெரிய அளவில் நரசிம்மர் இருக்கார். பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. இப்போ மலையை பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது இன்னைக்கு ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. நீங்கள் ஸ்ரீராமில் போட்டிருக்கேன், ஜம்முன்னு வந்து தரிசனம் பண்ணுங்க. புதன்கிழமை, அதாவது எப்பயுமே பெருமாளை தரிசனம் பண்ணால் நீங்கள் வந்து புதன்கிழமை தான் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பு. இதுதான் உண்மையான விஷயம். இந்த இடத்துல பாருங்க, இந்த கிழ மேற்கு வந்து கோபுரம் இல்லாமல் மொட்டை கோபுரமாக இருக்குது. ஆனால் கிழக்கு பாருங்க பெரிய மலையோடு இருக்குது. அப்போ நரசிம்மர் வந்து எப்படி இருக்காரு பாருங்க, பயங்கரமான விஷயத்துல அமர்ந்திருக்கார். உண்மையாக சொன்னால் அற்புதமான இடம். இந்த இடத்த பார்க்கணுன்னு உங்களுக்கு அமைப்பு இருந்தால் தான் வந்து பார்க்க முடியும். நிறைய பேர் வருவாங்க, வெளியிலே நின்று சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் உள்ள நரசிம்மரை போய் பார்க்கும்போது, அதாவது அந்த இடத்துல சிவனும் இருக்கார், விஷ்ணு இருக்கார், பிரம்மா இருக்கார். குடைவரை கோயில். நாமக்கலை சுற்றி எங்கேயுமே சிவன் கோவில் கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல இங்கே போய் உள்ளே போய் பாருங்க, பூவாராகர் இருக்கார். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அற்புதமாக தீர்க்கக்கூடியவர் இருக்காரு. அதாவது உலகளந்த பெருமாள் இருக்காரு. போய் பார்க்கணும். இங்கே உள்ள வந்து பாருங்க, பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. வாழ்க்கையில உங்க வண்டி ஓடணும், உங்க வியாபாரத்துல தொழில ஜெயிக்கணும், எனக்கு அரசாங்க வேலை வேணும், ஏன்னா வாழ்க்கையில நல்ல விஷயம் மட்டும் இனிமேல் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த கோவில் வாங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு அற்புதமான நாள், அற்புதமான நேரம். இந்த அற்புதமான விஷயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. எய்த்தாப்படி பாருங்க, இது இதற்கு எய்த்த கோவில் தான் நம்ம ஆஞ்சநேயர் டெம்பிள். நீங்கள் ஆஞ்சநேயர் டெம்பிளுக்கு பார்க்க போறீங்க.
இதுதான் ஆஞ்சநேயர் டெம்பிள். இதான் அப்படி நூறு சதவீதம் இங்கே நாமக்கல் நரசிம்மரை வந்து பாருங்கள். ஆஞ்சநேயரை பார்த்துட்டு வந்து நரசிம்மரை பாருங்கள். பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.